ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு நியூ மூவி தான் பார்க்க போகிறோம். இந்த மூவியில் வந்துட்டு நிறைய ட்விஸ்ட், எமோஷன்ஸ், அப்புறம் ஹீரோ ஹீரோயினுக்குள்ளே இருக்க லவ் எல்லாமே சூப்பராக இருந்தது. இந்த மூவியோட கண்டென்ட் வந்து ஒரு வித்தியாசமான கண்டென்ட். இது முடிய நான் இப்படி ஒரு கண்டென்ட் பார்த்ததில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம channel like, share and subscribe பண்ணிக்கோங்க. அப்புறம் புதுசாக வந்து ஹைப்போ பண்ணிடுங்க. நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம மூவிக்குள்ளே போகலாம். இந்த மூவியோட ஸ்டார்டிங் சீனே நம்ம ஹீரோ ஹீரோயின் தான் காட்டுவாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் நடந்திருக்கும். ஆனால் அது ஒரு அக்ரிமெண்ட் கல்யாணம் தான். நம்ம ஹீரோவால் நடக்க முடியாது. வந்த மொதல் நாளே ஹீரோயினை கழுத்தை பிடிச்சி நெரிச்சு, இந்த மாதிரி நான் ஒன்றே வந்துட்டு ஒரு அக்ரிமெண்ட் தான் கல்யாணம் பண்ணேன், அதனால நீ அட்வான்டேஜ்லாம் எடுத்துக்காத அப்படின்னு சொல்ல, இதெல்லாத்தையும் அங்கே இந்த வேலைக்காரங்க பார்த்துட்டு கேட்டுட்டு போய் வந்துட்டு குசு குசுன்னு பேசிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வந்த மொதல் நாளே இப்படி பண்ணுறானே இந்த பொண்ணு ரொம்ப பாவம் அப்படின்ற மாதிரி. ஆனால் நம்ம ஹீரோயின் சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது. ஹீரோவையும் கீழே போட்டு மேலே ஏறி உட்காந்து இந்த மாதிரி நீ என்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்காம இருந்தால் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கேருந்து வேலைக்காரங்களாம் வந்துடுறாங்க. ஹீரோயினும் வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு வந்துட்டு பன்னிக்கறி, ஆட்டுக்கறி, மாட்டுக்கறின்னு எல்லா கறியும் சமைச்சு வைங்க அப்படின்னு சொல்ல, அவங்களும் நக்கலாக பதில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி சார் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அவங்க உடம்புக்கு இதெல்லாம் நல்லது இல்லைன்னு சொல்ல, ஹீரோயின் நான் ஒன்றும் அவர் கேட்கல, எனக்கு தான் கேட்டேன், முதல்ல எனக்கு செஞ்சதை பண்ணி வைங்க அப்படின்னு சொல்ல, அவங்களுக்கு ச்சே சரியான திமிரு பிடிச்ச பொம்பளையா இருப்பா போலயே அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்ப்பாங்க. அதாவது என்னன்னா, இவங்க கல்யாணம் பண்ணதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஹீரோயினை வந்துட்டு அவங்க அத்தையும் மாமாவும் மிரட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அக்ரிமெண்ட் கல்யாணம், இது மூலயமா வந்துட்டு நமக்கு நிறைய காசு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ஹீரோட அம்மாவும் நம்ம ஹீரோயின்ட்டு சொல்லியிருப்பாங்க. ஹீரோட அம்மா வந்துட்டு அவங்க சித்தி மாதிரி, அதாவது ஸ்டெப் மதர் தான். அதனால அவங்களும் சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி வந்துட்டு ஏன் அவங்களுக்கும் ஒரு பையன் இருக்கும், இந்த மாதிரி இவனை கொன்னுட்டோம் அப்படின்னா அவங்க பேரில் இருக்க சொத்து எல்லாமே என் பையனுக்கு வந்துடும், அதனால நீ வந்து கொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயின் மெடிக்கல் ஃபீல்டு தான் இருக்காங்க, அதனால என்னென்ன மருந்தெல்லாம் கொடுக்கணும்னு தெரியும் கொல்றதுக்கு. அதனால இதெல்லாம் பிளான் போட்டு இப்படி நீ பண்ணலை அப்படின்னா, அதாவது ஹீரோயின் மேலே ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் இருக்குமா, அந்த கேஸை வந்துட்டு பெரிய விஷயமாக்கிறோம், அப்புறம் நீ ஜெயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு மிரட்டி சைனு போட்டுறாங்க. நம்ம ஹீரோயினும் இப்போ சைன் போட்டுருவாங்க. அப்படியே அடுத்த சீன் காட்டுறாங்க. அதில் நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹீரோக்கு வந்துட்டு ஹீரோயின் சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஹீரோவும் இந்த மாதிரி நம்மளுக்கு நடந்தது அக்ரிமெண்ட் கல்யாணம் தான், அதனால நீ என் மேலே கேர் எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நீ ஒன்றும் என்னைய பார்த்துக்க தேவையில்ல அப்படின்னு சொல்ல, ஹீரோயின் வந்துட்டு நான் உங்கள் காலில் என்ன பிரச்சனை சரி பண்ணவா பார்க்க அப்படின்னு சொல்லி அவங்க காலை தொட போவாங்க. ஆனால் நம்ம ஹீரோ வந்துட்டு நீ எதுக்கு ஏன் காலெலாம் தொடுற அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோயின் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கனால எதை எதை பண்ணணும்னு தோணும்ல, ஒரு குச்சை தூக்கி கழுத்துல சோறி விட்டுருவாங்க. அதனால நகரவே முடியாது. அப்புறம் நம்ம ஹீரோட காலை பார்த்துட்டு இது கொஞ்சம் சரி பண்ணுற மாதிரி தான் இருக்குது, ஆனால் இதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது, அதுக்கு தேவையான மருந்தை நானே ரெடி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோக்கு இவ எதுக்கு நம்மளுக்கு இதெல்லாம் பண்ண பார்க்குறா, இவ பணத்துக்காக தானே கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படின்னு யோசனை வருது. அதனால ஹீரோவும் அவங்களோட அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த பொண்ணு மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருங்க, இவ என்னென்ன வேலைலாம் பார்க்குறா அப்படின்றதெல்லாம் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. அப்படியே அடுத்த நாள் ஆயிடுது. அதில் நம்ம ஹீரோ வந்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க. ஒரே பெட்டில் தான் ஹீரோ ஹீரோயினும் தூங்கிட்டு இருக்காங்க.
இப்போ ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கும்போது ஹீரோயின் வந்து ஏஞ்சிறாங்க. ஏஞ்சிட்டு என்ன நம்ம பக்கத்தில் உட்காந்துருக்கோம், ஒரு வேளை நம்மளுக்கு ஏதாவது ஆயிடுச்சோ அப்படின்ற மாதிரி, ஏன் நீ என்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்க்குறியா அப்படிலாம் நம்ம ஹீரோட்ட கேட்பாங்க. ஹீரோவும் பாவமாக பதில் சொல்வார், இந்த மாதிரி என்னால் கால் நடக்க முடியாது, நான் எப்படி உங்ககிட்ட தப்பாக நடந்துக்க முடியும் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோனுக்கு ஒரு மாதிரி மனசே கஷ்டமாக போயிடுச்சு, இவரை போய் தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்ட்டு. அப்புறம் ரெண்டு பேரும் ரெடி ஆகி வெளியில் போகிறாங்க. அங்கே நம்ம ஹீரோட அம்மா இருக்காங்க. அவங்க வந்துட்டு பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தானே இருக்கீங்க, சந்தோஷமாக இருங்க, அதுதான் தேவை அப்படின்ற மாதிரி நடிச்சுட்டே பேசுகிறாங்க. நம்ம ஹீரோவும் நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கையை பிடிக்க, ஹீரோயின் அவங்க கையை உதறி விட்டு நீ ஒன்றும் என் கையை பிடிக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஆமாம் நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த பொம்பளை காதுலேருந்து புகையாக வந்துடுது. உடனே நம்ம ஹீரோயினை வா கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி உன்னை நான் வந்து மருந்து கொடுத்து தானே கொல்ல சொன்னேன், நீ என்ன இன்னும் எந்த வேலையும் பார்க்காம இருக்க, ஒரு வேளை எனக்கு தெரியாமல் நீ அவனை ஏதாவது காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணனா அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோயினும் இப்போ வந்துட்டு நான் காப்பாற்றலாம் மாட்டேன், நான் என்னோட வேலையெல்லாம் கரெக்டாக தான் பார்த்துட்டு இருக்கேன், ஆனால் இன்னும் வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது, அதுக்கு கொஞ்சம் காசெல்லாம் தேவைப்படுது, தரீங்களா அப்படின்னு கேட்டு காசையும் வாங்கிட்டு போவாங்க. அதாவது கார்டை தான் வாங்கிட்டு போவாங்க. இது எல்லாத்தையும் அசிஸ்டன்ட் பார்த்துட்டு தான் இருப்பான். இப்போ ஹீரோயின் வாங்கிட்டு வந்த கார்டை வச்சுட்டு நம்ம ஹீரோக்கு ட்ரெஸ் எல்லாம் பார்த்து இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு அந்த ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சூஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஹீரோ நீ எதுக்கு எனக்கு இதெல்லாம் பண்ணுற, எனக்கு நீ இதெல்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயின் சொல்கிறாங்க, என்னதான் அக்ரிமெண்ட் கல்யாணமாக இருந்தாலும் நான் இப்போ உன் பொண்டாட்டி தான், அதனால நான் கொடுக்கறது நீ போட்டு தான் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு ஒயிட் ஷர்ட்டை வந்துட்டு செலக்ட் பண்ணி கொடுத்து இதை நீ போடுற அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. இப்போ வந்துட்டு அன்றைக்கி நைட்டும் ஆயிடுது. ஹீரோக்கு திடீர்னுட்டு தூக்கத்துலேயே மூச்சு திணற மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. அப்புறம் ஹீரோயின் தான் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கனால அவங்க தான் வந்துட்டு காலு கையில் எல்லாத்துலேயும் அந்த குச்சை சொறி விட்டு நம்ம ஹீரோ காப்பாற்றிடுறாங்க. இதெல்லாம் என்ன ஆச்சு, ஏன் இப்படி நடந்துச்சுன்னு யோசி பார்க்கும் தான் தெரியுது, நம்ம ஹீரோ லாஸ்ட்டாக போடுறது அந்த சட்டை தான். அப்போ அந்த சட்டையில் என்ன இருக்குது அப்படின்ட்டு ஹீரோயின் போய் மோந்து பார்ப்பாங்க. மோந்து பார்த்தா தான் தெரியுது அது ஏதோ ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அப்புறம் தான் ஹீரோயின் தெரியுது இதில் ஏதோ பாய்சன் கலந்துருக்கு அப்படின்ட்டு உடனே அசிஸ்டண்ட்டை கூப்பிட்றாங்க. அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த ஷர்ட்டில் இருக்க ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணுங்க, அதை வச்சு நம்ம வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு மேட்ச் பண்ணி பாருங்க, வேலைக்காரங்களும் சேர்த்து அப்படின்ட்டு ஐடியா கொடுக்குறாங்க. இதெல்லாத்தையும் இருந்து வெளில இருந்த வேலைக்காரங்க பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அதனால அங்கே வேலை பார்க்குற ஒரு பொண்ணு வந்துட்டு இனிமே இங்கே இருக்கக்கூடாது, அதாவது அவ தான் பண்ணியிருப்பா, அதனால வெளியில ஓட பார்ப்பா. உடனே அவளை பிடிச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு முட்டி போட வச்சு இந்த மாதிரி ஹீரோ மிரட்டுவாங்க, இந்த மாதிரி நீ தானே இந்த வேலையை பார்த்த அப்படின்னு சொல்ல அவனும் ஆமா அப்படின்ட்டு ஒத்துப்பான். ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணனா எனக்கு காசு கொடுத்து பண்ண வச்சாங்க அப்படின்னு சொல்கிறான். ஆனால் யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறான். அதனால ஹீரோவும் அவளை வேலையை விட்டு வெளில அனுப்பாம வீட்டுக்குள்ளேயே வச்சு நோட் பண்ணலான்னு ஐடியா பண்றாரு. இதெல்லாம் பார்த்த ஹீரோயினுக்கு ச்சே இவர் வந்துட்டு சரியான ஆளாக தான் இருக்காரு, கால் நடக்க முடியலனாலும் நிறைய பிரெயின் நிறையா இருக்குப்பா அப்படின்ட்டு ஹீரோயின் அப்படியே பெருமைப்படுறாங்க. இப்போ அங்கே இருக்க எல்லாரும் போயிடுறாங்க. ஹீரோவும் ஹீரோயின்ட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ தானே சொன்ன என்னதான் அக்ரிமெண்ட் ஆனாலும் நீ என் பொண்டாட்டி அப்படின்ட்டு, அப்போ என்னை குளிக்க வைக்கிறது உன் வேலை தானே, வா என்னை குளிக்கவே அப்படின்ட்டாங்க. ஹீரோயினுக்கு ஒரே ஷை ஆயிடுது. ஆனாலும் என்ன பண்ணுறது, பண்ணி தானே ஆகணும் அப்படின்ட்டு பாத்ரூம்குள்ளே போகிறாங்க. கண்ணு மூடிக்கிட்டே குளிக்க வைக்கணும் அப்படின்ட்டு ஷவர் ஓப்பன் பண்ணுறாங்க. ஆனால் ஷவர் வந்துட்டு ஓப்பன் பண்ண அவங்க தண்ணியை ஒழுங்காக ஊற்றணும்னு தெரியாமல் போத்துக்குன்னு ஊற்றி விட்டுறாங்க. இதை பார்த்த ஹீரோ, நான் உனக்கு என்னை பார்த்தா பன்னிக்குட்டி மாதிரி தெரியுதா, என்னமோ பன்னிக்குட்டியை குளிப்பாட்டுற மாதிரி குளிப்பாட்டிட்டு இருக்க, ஒழுங்கா பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோயினும் சரி சரி அப்படின்ட்டு ஏந்திக்கும் வந்து கரெக்டாக ஹீரோ மேலேயா விழுந்துடுறாங்க. இப்போ ரெண்டு பேத்துக்கும் ரொமான்ஸ் நடந்துட்டு இருக்கு. அப்போதான் நடுவில் யாரோ ஒருத்தங்க வராங்க. யாருன்னு பார்த்தா வில்லி என்ட்ரி. வில்லி வந்துட்டு ஆ ஊன்னு கத்திட்டு இருக்கா. அதாவது யாரும் அவளை உள்ளே விட்டுருக்க மாட்டாங்க. அதனால இப்போ ஹீரோவும் குளிச்சுட்டு வெளில வந்துடுறாரு. வெளில வந்தோடனே வில்லி வந்துட்டு ரொம்ப நல்லவ மாதிரி ஹீரோ கால்லாம் விழுந்து இந்த மாதிரி நீ நல்லா இருக்கியா, எப்படி இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. வில்லினா யாரும் இல்லை, ஹீரோவோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் தான். பொண்ணும் ஹீரோ மேலே விழுந்து இந்த மாதிரி ஹீரோக்கு ஒரு வேளை கால் சரியாயிடுச்சோ அப்படின்ற மாதிரிலாம் யோசனை வருது. வில்லினா என்ன சும்மாவா வருவா, ஏதாவது பிளானோட தானே வந்திருப்பா. அதே மாதிரி தான் ஹீரோ பேரில் இப்போ நிறையா கேஷ் இருக்கிறது தெரிஞ்சு தான் வில்லி இங்கே வந்திருப்பா. ஹீரோக்கு ஆனால் அவன் மேலே ஏதோ சந்தேகம், ஏதோ காரணத்தோட தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெறுப்பேற்றுறாங்க வில்லி. அதாவது என்னன்னா, இதுதான் என்னோட ஒய்ஃப், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி வெறுப்பேற்றுறாங்க. வில்லிக்கு செம காண்டாயிடுது. அப்படின்னு பார்த்து ஹீரோட பாட்டியும் என்ட்ரி கொடுக்குறாங்க. இப்போ வில்லியும் பாட்டியும் ஒன்று சேர்ந்துறாங்க. ஒன்று சேர்ந்துட்டு ஹீரோயினை வந்துட்டு ரொம்ப மட்டமாக பேசுகிறாங்க. என்னது இவ தான் என்னுடைய பேத்தியா, இவ பார்க்கவே நல்லா இல்லை, பார்க்கவே பிச்சைக்காரி மாதிரி இருக்கா அப்படின்னு ரொம்ப மட்டமாக பேசுவாங்க ஹீரோயினை. ஹீரோயினுக்கும் ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை பார்த்து வில்லிக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாட்டி பாட்டி இந்த மாதிரி இவளை எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, என்னையே ஹீரோ கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம்ல அப்படின்ட்டு அந்த வில்லி வந்துட்டு பாட்டிக்கு தூண்டி தூண்டி கொடுக்குறா. இப்போ வந்து பாட்டியும் சொல்கிறாங்க ஹீரோயின் கிட்ட, இந்த மாதிரி உன்னைய நான் பேத்தியா ஏற்றுக்கணும்னா அதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. நீ இந்த 6 மாதம் எங்கள் கூட இரு, அந்த 6 மாசமா எங்ககிட்ட நல்ல பேர் வாங்க, நல்ல பொண்ணாக இருந்தால் மட்டும்தான் என்னோட பேத்தியா உன்னை ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. 6 மாதம் இவங்க கூட தான் இருப்பேனா, அப்போ போது போது இதுலேயே நிறைய காசு சம்பாதிச்சிடலாமே அப்படின்ற மாதிரி ஹீரோயின் மூளைக்குள்ளே தோணும். வில்லிக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். இந்த பாட்டுக்கிட்ட என்ன பாட்டி 6 மாதம்னு சொல்கிறீங்க, அப்போ 6 மாதம் இவன் இந்த வீட்டில் தான் இருப்பாளா அப்படின்ற மாதிரி வில்லி கேட்டுட்டு இருப்பா. இப்போ பாட்டியும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி விடு, இவளுக்கு வந்து நிறைய மெடிக்கல் ஸ்கில்ஸ்லாம் தெரியும், அதனால இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இதனால ஹீரோட காலும் சரியாகும்ல அப்படின்ற மாதிரி பாட்டிக்கு ஐடியா தோணுது. ஹீரோக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது, ஹீரோயின் நம்ம கூட இருப்பா அப்படின்ட்டு. ஹீரோயின் கையை ஹீரோ பிடிக்கும் போது வில்லிக்கு வருது பாருங்க வயித்தெரிச்சல், ஐயோ தாங்க முடியல. இப்போ அப்படியே அடுத்த சீன் காட்டுறாங்க. அதில் வந்துட்டு ஹீரோயின் வந்துட்டு சூப்பர் மார்க்கெட், அதாவது ஷாப்பிங் மால் மாதிரி போயிருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்திருப்பாங்க. அதாவது காலேஜ் சீனியர் தான். அவங்கள்ட்ட அவங்க ஹீரோயின் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் வில்லி வந்துட்டு வீடியோ எடுத்து ஹீரோ கிட்ட போய் காட்டிகிட்டு இருப்பா. இந்த மாதிரி பாத்தியா, நீ என்னன்னா இங்கே இப்படி இருக்கா, ஆனால் உன் பொண்டாட்டி வந்துட்டு எவன் எவன் கூடயே ஊர் சுற்றிட்டு இருக்கா, இதெல்லாம் உனக்கு தேவையா, அவளை மரியாதை டிவோர்ஸ் பண்ணிடு அப்படின்னு கேட்க, உனக்கு அங்கே என்ன வேலை அப்படின்னு ஹீரோ வில்லிட்ட கேட்குறாங்க. வில்லிக்கு அப்படியே ஷாக்கா, இது என்ன இவன் குறுக்குறுக்கால கேள்விலாம் கேட்குறான் அப்படின்ட்டு பெப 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 நிற்கிறாங்க. ஹீரோவும் இப்போ அது ஏன் பொண்டாட்டி யார் கூடனாலும் பேசுவா, உனக்கு என்ன வந்தது, நானே சும்மா இருக்கேன், உனக்கு அப்படியே எரியுது போல அப்படின்ற மாதிரி ஹீரோவும் மிரட்டிட்டு விட்டுறாங்க. இப்போ வில்லியும் அங்கேருந்து போயிடுறாங்க. ஹீரோயினும் உள்ளே வராங்க. ஆனால் கொஞ்சம் ஹீரோக்கு பொசசிவாக தான் இருக்குது. இப்போ ஹீரோயினை ஹீரோ இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக ஹீரோயினை இழுத்துடுறாங்க. இழுத்த உடனே ஹீரோயின் அப்படியே மடியில் ஏறி ஜம்முன்னு உட்காந்துக்கிறாங்க. இப்போ வந்துட்டு ஹீரோ ஹீரோயினுக்கு அட்வைஸ் கொடுப்பாங்க, இந்த மாதிரி யாரையும் நம்பாத, எல்லாம் நல்லவனுங்களாம் கிடையாது, நான் மட்டும்தான் நல்லவன் செல்லம் அப்படின்லாம் வந்துட்டு சொல்ல ஹீரோயினுக்கு என்ன தோணுதுன்னா, ஓ இவர் நம்மளை சந்தேகப்படுறாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. உடனே ஹீரோயின் நம்ம பண்ணது ஒரு அக்ரிமெண்ட் கல்யாணம் தான், அதனால நான் யார் கூட வேணாலும் பேசுவோம், உனக்கு என்ன வலிக்குது அப்படின்ற மாதிரி ஹார்ஷாக பேசிட்டு போயிடுறாங்க. இதெல்லாமே ஹீரோ கஷ்டமாக தான் இருக்கும். ஹீரோயினும் கோச்சிட்டு போயிடுவாங்கல்ல. அப்படியே ஹீரோவோட அம்மா அங்கே மீட் பண்ணிட்டு இருப்பாங்க ஹீரோயினை. ஹீரோயின்ட்டு சொல்லுவாங்க, இந்த மாதிரி என்ன அவனுக்கு கால் சரியாயிடுச்சா இல்லையா, நீ என்ன அவனுக்கு காலை சரி பண்ணி விட்டுட்டு இருக்கியா, நான் என்ன உன்கிட்ட சொன்னேன், அவனை ரொம்ப வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் ஆக்க சொன்னா நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்க, ஒரு வேளை சீக்கிரட்டாக அவனுக்கு எல்லா உதவியும் பண்ணிட்டு இருக்கியோ அப்படின்ற மாதிரி ஹீரோட அம்மா வந்துட்டு ஹீரோயின்கிட்ட கேட்குறாங்க. ஹீரோயின் இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல அவங்களும் வந்துட்டு என்ன நான் உனக்கு காசு செலவு பண்ணலாம் வேஸ்ட்டாக போகுது போல, மரியாதையாக நீ ஹீரோவை கொல்ற வேலையை பார்க்குற, அப்படி இல்லைன்னா நான் உன்னைய கொன்றுவேன் அப்படின்னா அவங்களும் மிரட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. ஹீரோயினும் யோசிக்கிறாங்க, ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்துட்டு டேபிள் கார்டில் ரெக்கார்டர் வச்சு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பான் அந்த அசிஸ்டண்ட்டு. இது எல்லாத்தையும் அவன் எடுத்துகிட்டு போயிடுவான். இப்போ ஹீரோட பாட்டிக்கும் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதனால ஹீரோயின் தான் போய் பார்த்துட்டு சரி பண்ணி விட்டுட்டு வருவாங்க. வெளியில வரும் தான் இந்த மாதிரி ஹீரோட அசிஸ்டண்ட்டு அந்த மருந்தெல்லாம் கொடுத்து இதெல்லாம் ஹீரோ கிட்ட கொடுத்துருங்க, அவருக்கு நான் ரெடி பண்ண மருந்து இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்துட்டு அந்த பொண்ணு, அதாவது ஹீரோயின் சொல்வாங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் வீடியோ எடுத்திருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல அந்த பையனும் சொல்றான், இந்த மாதிரி ஒரு வேளை நீ வந்துட்டு என்னைய இதெல்லாம் ஹீரோட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்ல வரியா அப்படின்னு சொல்ல ஹீரோயின் என்னன்னாலும் சொல்லிக்கோ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தைரியமாக சொல்லிட்டு போறாங்க. இப்போ அந்த ஆளுக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுது, என்ன இந்த பொண்ணு இப்படி சொல்லிட்டு போறான், ஒரு வேளை அவர் நல்லதான் பண்ணாலும் நம்மளுக்கு தான் தெரியாம தோணுதோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போதான் திடீர்னு பாட்டிக்கு ரொம்ப சீரியஸ் ஆயிடுது. உடனே டாக்டர்லாம் வர வச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, ஹீரோயின் கொடுத்த மருந்துல ஏதோ பாய்சன் கலந்துருக்கும், அதனால பாட்டிக்கு வந்து பாய்சன் ஆயிருக்கும். இப்போ அந்த வில்லி வந்துட்டு நீ தான் எல்லாத்தையும் பண்ண, நீ தான் கடைசியில் வந்து பாட்டிக்கு இதெல்லாம் கொடுத்தா, அப்போ நீ தான் ஏதோ விஷம் கலந்துருக்க அப்படின்ற மாதிரி பழிய போடுவான். ஹீரோயினை இதை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்ல ஹீரோவும் வந்துட்டு நம்பாத மாதிரி ரியாக்ட் பண்ணோன்னே ஹீரோயினுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால அந்த மருந்து அவளே குடிச்சிருவா. இந்த மாதிரி நானே குடிச்சிட்டேன், இப்போ பாய்சன் கலந்திருந்தாலும் நான் எப்படி குடிப்பேன் அப்படின்னு சொல்லோன்னே அங்கே இருக்க எல்லாருக்கும் டவுட் ஆகுது, ஹீரோயின் எப்படி குடிச்சா, பாய்சன் கலந்துருந்தா குடிச்சிருக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்ல ஹீரோவும் வந்துட்டு நீ கொஞ்ச நாளைக்கு வந்துட்டு கொஞ்சம் ரூம்ல இருக்கிறது நல்லது, இது யார் பண்ணா நான் இன்வெஸ்டிகேட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா போயிடுது. ஹீரோவே நம்மளை நம்பலையே அப்படின்னு கோச்சிட்டு பால்கனிக்கு போறாங்க. இப்போதாங்க ஒரு ட்விஸ்டே என்னன்னா, ஹீரோயினை கடத்திட்டு போயிடுவாங்க ஒரு கும்பல். அங்கே போய் ஹீரோயினை விற்கிறதுக்கு தான் அவங்களுக்கு பிளானு. அதாவது நல்ல காசுக்கு வந்து ஹீரோயினை விற்கிறதுக்காக இந்த மாதிரி கடத்திட்டு போயிருப்பாங்க. அங்கே போய் ஹீரோயினை ரொம்ப மிரட்டுவாங்க. இந்த மாதிரி நீ சத்தம் போடக்கூடாது, நான் உங்களை விற்க போகிறேன், உன்னை விற்றதே உங்கள் வீட்டில் இருக்க ஆள் தான், யாருன்னா ஹீரோ தான் உன்னை விற்கவே சொன்னார் இந்த மாதிரி காசுக்கு அப்படின்னோடனே ஹீரோயினுக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாயிடுது. ஆனால் இது எல்லாமே ஹீரோ பண்ணியிருக்கவே மாட்டார். இப்போ ஹீரோக்கும் ஹீரோயின் கடத்தப்பட்ட விஷயம் எதுவுமே தெரியாது. டாக்டர் வந்து ஹீரோட்ட சொல்வாங்க, இந்த மாதிரி பாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டே வராங்க, சீக்கிரமாக கண் முழிச்சிருவாங்க, அதனால பத்திரமா பார்த்துக்கோங்க பாட்டியை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வெளில போயிடுவார். இப்போ அசிஸ்டண்ட்டும் ஹீரோயின் ப்ரிப்பேர் பண்ண அந்த மெடிசனை கை வச்சுட்டு சொல்வாங்க, இந்த மாதிரி ஹீரோயின் தான் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்? ஹீரோயின் இந்த மாதிரி எந்த விஷயமே பண்ணலை, உங்களுக்கு தெரியுமா? ஹீரோயின் உங்களுக்காக மெடிசன் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க, இதில் உங்கள் காலுக்கு தேவையான எல்லா மெடிசனுமே இருக்குது, ஹீரோயின் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை சார் அப்படின்னு சொல்ல ஹீரோக்கும் ஒரு மாதிரி கில்ட்டி ஆயிடுச்சா, ஹீரோயின் நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ அப்படின்ட்டு ஹீரோயினை வச்சு நடந்த விஷயம்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. அதாவது ஹீரோயின் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தது, பாத்தப்பில் வழுக்கி விழுந்தது, அப்புறம் ஹீரோ அவங்க ப்ளேம் பண்ணது, இது எல்லாமே யோசிச்சு பார்த்துட்டு ஹீரோக்கு ஒரு மாதிரி கில்ட் ஆகுது. அப்போ தான் அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு கால் வருது, என்னன்னா ஹீரோயின் இந்த மாதிரி கடத்திட்டு போயிருக்காங்க, அவங்கள விற்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ ஹீரோவும் அதை கேட்டோன்னு ரொம்ப ஷாக் ஆயிடுது ஹீரோக்கும். இப்போ ஹீரோவும் இந்த சேல் நடக்கிறதுக்கான டைரக்ட் பிளேஸ்க்கு போயிடுறாங்க. அங்கே ஹீரோ உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே அந்த பொம்பளை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இந்த பொண்ணு வந்துட்டு சேலுக்கு இருக்கு, ஏதோ பொம்மையை விற்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கா. இந்த பொண்ணு வந்து சேலுக்கு இருக்கு, யாருக்கு வேணாலும் வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு சேரோட தூக்கிட்டு போய் அங்கே போய் வச்சிடறாங்க. இப்போ ஹீரோயின் அந்த கட்டுல இருந்து தப்பிச்சு வந்துடுறாங்க. ஹீரோவும் ஹீரோயின் தேடிட்டு போயிடுவாங்களா? ஹீரோயினும் தப்பிச்சு வந்தோடனே ஹீரோ ரெண்டு பேரும் மீட் பண்ணிப்பாங்க. ஹீரோயின் அங்கே போய் பின்னாடி போய் ஹீரோக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுப்பாங்க. இப்போ அந்த பொம்பளை வந்துடும். பொம்பளை வந்துட்டு இந்த மாதிரி இவளை யாரு காப்பாற்ற சொன்னா, இவளை சேல் பண்ணது யாரு தெரியுமா அப்படின்ட்டு அவள் எல்லா உண்மையும் சொல்லிடுவா. அதாவது யாராக இருந்திருக்குன்னா ஹீரோயினோட அங்கிள் ஆண்டியாக தான் இருந்திருக்கும். காசுக்காக இந்த மாதிரி சேல் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஹீரோக்கு எல்லா விஷயம் தெரிய வந்தோடனே அவங்களும் ரொம்ப மிரட்டுவாங்க. உடனே அவங்களும் வந்துட்டு ஒரு குச்சி எடுத்து ஹீரோவை அடிக்க வருவாங்க. கரெக்டாக ஹீரோயின் முன்னாடி வந்தோடனே ஹீரோயினுக்கு லைட்டாக அடிபட்டுரும். இப்போ ஹீரோயின் வந்துட்டு பெட்டில் இருப்பாங்க. அப்போ வந்துட்டு ஹீரோ ரொம்ப ஆறுதலாக பேசுவாங்க ஹீரோயின்ட்ட. ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஹீரோயினும் ரொம்ப கவலைப்படுவாங்க, இந்த மாதிரி என்னோட அங்கிள் ஆண்டி இப்படி பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, அவங்க ஆனால் எப்பவுமே வில்லன் தான், ஆனால் அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, இப்போ அந்த காசை வச்சு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்னா ஹீரோ வந்துட்டு அந்த அங்கிள் ஆண்டி இருந்த பிளேஸ்க்கே போகிறாங்க. அங்கே பார்த்தா இதுங்க ரெண்டும் காசை ஃபுல்லாக கையில் வச்சுட்டு ரொம்ப பீத்திட்டு இருக்கு. புது பணக்காரங்க ஆயிட்டாங்கல்ல, அதனால ஊர் முன்னாடி எல்லாரும் முன்னாடி பீத்திட்டு இருக்காங்க அவங்க. ஹீரோயினும் இப்போ அங்கே போய் எல்லா உண்மையும் சொல்ல ஊர்க்காரங்க காரி துப்பாத குறையா வந்துட்டு, சீ நீ இப்படிதான் சம்பாதிச்சியா, இதை சம்பாதிச்சு வச்சுட்டு பீத்த வேற செய்யற, உனக்குலாம் அசிங்கமா இல்லையா அப்படி இப்படின்னு திட்டோன்னா அந்த பொம்பளைக்கும் ஒரே காண்டா போயிடுது. இப்போ அங்கேருந்து அந்த பொம்பளையோட பொண்ணு வரா. அதாவது யாருன்னா நம்ம ஹீரோயினோட தங்கச்சி. தங்கச்சின்னா உண்மையான தங்கச்சி இல்லை, அவங்க அத்தையோட பொண்ணு. அவங்க வந்துட்டு இந்த மாதிரி ஏன் அம்மா மேலே நீ பழி போடுறியா, உனக்கு என்ன அறிவே இல்லையா, நீ பண்ண விஷயம்லாம் முதல்ல உனக்கு தெரியுமா, அதை வச்சுட்டு நீ என் அம்மாட்ட பழி போடுற அப்படின்னு கேட்க ஹீரோயின் பயமே இல்லாமல் இந்த மாதிரி எல்லா தப்பும் உன் அம்மா தான் பண்ணியிருக்காங்க, என்னைய போய் விற்று காசு சம்பாதிச்சு அதை வச்சு பீத்திட்டு இருக்காங்க, உனக்கு அதெல்லாம் தெரியலையா அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அந்த ஆண்டிக்கு கோவம் ரொம்ப வருது. வந்துட்டு இந்த மாதிரி நீ ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு தானே கல்யாணம் பண்ணியிருக்க அப்படி இப்படின்னு பேச இப்போ ஹீரோயின் அவங்க அங்கிளை நல்லா தூண்டி விட்டுறாங்க. இப்போ அவங்க அங்கிளுக்கும் அவங்க ஆண்டிக்கும் நல்லா முட்டிட்டு இருக்குது.
அதுக்கப்புறம் ஹீரோ சொல்கிறாங்க, இப்படி முட்டிட்டு இருக்கப்பெல்லாம் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனே போயிடலாம், யார் தப்பு பண்ணீங்கன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க, நான் வேணா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணவா அப்படின்னு கேட்க அவங்க பொண்ணு அத்தான் ஆண்டின்னு எல்லாம் சண்டைக்கு வராங்க. ஆனால் ஹீரோ கடைசியில் போலீஸ் ஸ்டேஷனே போட்டு கொடுத்துருவாங்க. ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படியே அடுத்த சீன் காட்டுறாங்க. அதில் நம்ம வில்லியும் ஹீரோயினோட தங்கச்சியும் ஒன்றா இருக்காங்க. இந்த மாதிரி வில்லிக்கிட்ட ஹீரோயினோட தங்கச்சி சொல்வா, இந்த மாதிரி உன் பேச்சை கேட்டு நான் எல்லாம் தப்பு பண்ணிட்டேன், இப்போ எங்கள் அம்மா அப்பவே நல்லா மாட்டிக்கிட்டாங்க, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு பார்த்தா என் நிலமைய பார்த்தியா, இனிமேல் நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், இன்னையிலேருந்து உனக்கு என்னாலாம் ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கோவமா பேசிட்டு போயிடுறான். இப்போ வில்லி ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் ஒரு மெடிசன் ப்ரிப்பேர் பண்ண சொன்னேன்ல, ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. இப்போ அடுத்த சீன்ல ஹீரோட பாட்டி அப்புறம் வில்லி எல்லாரும் இருக்காங்க. ஹீரோட பாட்டி வில்லியை கண்மூடித்தனமாக நம்பிட்டு இருக்காங்க. இப்போ வில்லி ஒரு மருந்து செஞ்சு கொடுத்துருக்கா, அதை சாப்பிட்டா உனக்கு கால் சீக்கிரமாக சரியாயிரும் அப்படின்னு சொல்ல ஹீரோ இல்லை இல்லை என்னோட ஒய்ஃபே எனக்கு செஞ்சு கொடுத்துருக்கா அப்படின்றாங்க. இப்போ பாட்டி வந்துட்டு இல்லை நீ இதை சாப்பிட்டு தான் ஆகணும், அவ உனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்ல ஹீரோவும் சரி ஓகே அப்படின்ட்டு அந்த மருந்தை குடிக்கிறாங்க. ஆனால் அந்த மருந்துல ஹீரோ வந்து அதாவது வில்லி வந்துட்டு ஒன்று கலந்துருப்பா. என்னன்னா ஹீரோ ஒரு மாதிரி மயக்க நிலைமைக்கு, அதாவது உடம்பெல்லாம் எரியிற மாதிரி ஒரு மாதிரி ஆக்கி இப்போ வில்லி அந்த நேரம் ரூம்குள்ளே போய் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான் அப்படின்ற மாதிரி பழி போட்டால் நம்மளை கல்யாணம் பண்ணிப்பான் அப்படின்றதுக்காக தான். இப்போ இதெல்லாம் வேலை செய்ய நைட் ஆகும்ல, இப்போ நைட்டும் ஆயிடுது, ஹீரோக்கும் ஒரு மாதிரியான வில்லியும் உள்ளே போகிறா. இப்போ ரெண்டு பேரும் அப்படியே காட்டி பிடிச்சி உருண்டுட்டு இருக்குங்க. இப்போ கரெக்டாக ஹீரோயின் வந்துடுறாங்க. ஹீரோயினை பார்த்த ஹீரோக்கு அப்போதான் தெரியுது இது வில்லி ஹீரோக்கின் கிடையாது அப்படின்ட்டு அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு வில்லியை வெளில துரத்திடுறாங்க. இப்போ ஹீரோயின் பார்த்துட்டு போனனால ஹீரோவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. அதனால ஏந்திக்க முடியாம சிசரை எடுத்து கையில் எடுக்க வருவாங்க. அப்போ திடீர்னுட்டு ஹீரோ வலிக்கு கீழே விழுந்துருவாங்க. இப்போ ஹீரோயின் வந்துட்டு இந்த மாதிரி எதுக்கு உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்ட்டு காலில் வந்து ஒன்று வச்சு குத்துறாங்க. குத்துறோன்னு சொல்கிறாங்க இந்த மாதிரி உங்கள் கால் சீக்கிரமாக குணமாயிரும் அப்படின்னு சொல்ல ஹீரோ உடனே கேட்குறாங்க, இந்த மாதிரி இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் பார்த்து நீ எதாவது நினைக்கிறியா அப்படின்னு சொல்ல, நான் என்ன நினைக்கிறது, நான் சும்மா சாதா ஒய்ஃப் தானே உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போகிறாங்க. இப்போ ஹீரோவும் உங்களை தடுக்க முயற்சி பண்ணி நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க திடீர்னுட்டு. இதை பார்த்த ஹீரோக்கும் ஹீரோனுக்கும் ரொம்ப சந்தோஷமா இது ரெண்டு கட்டி பிடிச்சி பெட்டில் உருண்டுக்கிட்டு இருக்குதுங்க, ஒரே ரொமான்ஸ் தான். இப்போ ஹீரோயினு கேட்குறாங்க, இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, இதெல்லாம் ஒரு வேளை குடிச்ச சூப்புக்கான காரணமாக கூட இருக்கலாம் அப்படின்ட்டு. ஹீரோ சொல்லுவாங்க, இல்லை இல்லை எல்லாம் உன் மேலே இருக்க லவ் தான் டார்லிங் அப்படின்ட்டு ரெண்டும் உருண்டுட்டு அப்படியே அடுத்த நாள் காலைல காட்டுறாங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா தான் படுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோ ஹீரோயினுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க, ரிங்கு. அதை கொடுத்தோன்னே ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இதை ஏன் நான் இவ்வளோ முக்கியமாக நினைக்கிறேன் அப்படின்னு தெரியலேன்னு சொல்ல ஹீரோ ஏன்னா நீ என்னை லவ் பண்ணுறமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் ஹீரோனுக்கு ஒரு மெசேஜ் வருது. என்னன்னு பார்த்தா ஃபோனில் இந்த மாதிரி ஒருத்தர் நீ பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஹீரோயினும் அதை கேட்டு ஒரு லாட்ஜ் மாதிரி இருக்கு, அங்கே போகிறாங்க. ஒரு ரூம்குள்ளே போனால் அங்கே ஒருத்தர் சட்டையெல்லாம் கழட்டிட்டு நம்ம ஹீரோயின்ட்ட தப்பாக நடந்துக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் விடுவாங்களா? ஹீரோயின் அந்த ஆளை முக்கியமான இடத்துல எட்டிட்டு ஒரு மிதி மிதிச்சுதாங்க. அந்த ஆளு வழியில சுருண்டுட்டான்.
இப்போ ஹீரோயின் சரி இங்கே தான் தப்பிச்சிட்டோன்னு வேற இடத்துக்கு போகிறாங்க. நம்ம ஹீரோயின் ட்ரிங்க்ல வந்து ஒரு வகையான இது வந்து கலந்துருப்பாங்க. அதனால ஹீரோயினால நிற்கவே முடியாது. ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு தான் ஹீரோயின் அங்கே இருப்பாங்க. சரின்னு இன்னொரு இடத்துக்கு போனால் அங்கேருந்து ஒருத்தன் வந்து நம்ம ஹீரோயின்ட்ட தப்பாக நடந்துக்க பார்க்குறான். ஹீரோயினை தூக்கிட்டு போய் ஹீரோயின் அங்கேயும் எப்படியோ வந்துட்டு 4 இலக்கு மண்டையில இறக்கிட்டு தப்பிச்சு வந்துடுறாங்க. ஹீரோயினால நடக்கக்கூட முடியல, அங்கேயே உட்காந்துடுறாங்க. ஹீரோட அசிஸ்டண்ட்டு வந்து நம்ம ஹீரோயினை காப்பாத்துறாங்க. இப்போ ஹீரோயின்ட்ட தப்பாக நடந்துக்கிட்டால ஒருத்தன் அவன் வேற யாருமே இல்லை, ஹீரோவோட ஸ்டெப் பிரதராக தான் இருப்பாங்க. அதாவது அவங்க சித்தியோட பையன் இருக்கால அவனாக தான் இருக்கும். இப்போ அந்த அசிஸ்டண்ட் என்ன பண்ணியிருப்பானா, அந்த பையனோட இன்னொரு பையனையும் தப்பாக ஒரு மாதிரி ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் அதை அவங்க அத்தாட்டி, அதாவது வந்து நீ ஹீரோவோடைய சித்திக்கிட்ட போய் காட்டிடுவாங்க. இப்போ அவங்க பாட்டி சித்தின்னு எல்லாரும் உட்காந்துட்டு இருப்பாங்கல்ல, இந்த ஃபோட்டோ பார்த்தோன்னா பாட்டி வந்து கண்டமேனிக்கு அந்த பொம்பளை திட்ட ஆரம்பிச்சது. இந்த மாதிரி நீ எப்படி ஒரு பையனை போய் வளர்த்துருக்க, இப்படி அசிங்கம் பண்ணிட்டு வந்திருக்கான் அப்படி இப்படின்னு திட்ட ஆரம்பிச்சது. அந்த பொம்பளைக்கும் ஒரு மாதிரி ஷையாயிருது. இப்போ ஹீரோயினும் வந்துட்டு வராங்க. இதை பார்த்து வில்லிக்கு வந்து ஷாக் ஆயிடுது. நீ நேற்று ஹோட்டலுக்கு தானே போனேன், இப்போ எப்படி தப்பிச்சுட்டு வந்த, அந்த ஆள்கிட்ட வந்து தப்பிச்சுட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்க, இது எல்லாமே ஓ பிளான் தானே எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் எல்லாத்தையும் உடச்சிடுறாங்க. ஹீரோக்கு வந்துட்டு என்ன நடந்திருக்கும், யார் கூப்பிட்டுருப்பான்ற மாதிரி டவுட்லேயே இருக்கும். இப்போ பாட்டிக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்திருக்கும்ல, இப்போ ஹீரோயின் தான் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க. ஹீரோயினும் இந்த மாதிரி பாட்டிக்கிட்ட சொல்வாங்க, இந்த மாதிரி நான் இந்த தப்பு பண்ணலை, அதெல்லாம் பண்ணது அந்த வில்லி தான் அப்படின்னு சொல்ல அந்த பாட்டியுமே நம்புவாங்க. ஓ அப்படியா, அப்போ இது நம்ம எப்படி வெளியில கொண்டு வருது அப்படின்னு கேட்க ஹீரோயின் ஒரு ஐடியா கொடுப்பாங்க. அந்த ஐடியா மாதிரி பாட்டியும் நடிக்கும். என்னன்னா இந்த மாதிரி பாட்டி வந்து சொல்வாங்க, இந்த மாதிரி ஹீரோயின் கொடுத்த ஏதோ மெடிசன், அதாவது அந்த பாய்சனில் ஏதோ பவர் இருக்குது, அதனால ஏதோ கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி இப்போ என் உடம்பே நல்லா ஆயிடுச்சு தெரியுமா, அதனால ஹீரோயினுக்கு நிறைய காசு கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டு வில்லி முன்னாடியே சொல்ல, வில்லிக்கு இப்படி பத்திக்கிட்டு எரிஞ்சோன்னு, யார் ஹீரோயின் யார் பண்ணா, எல்லாம் நான் பண்ண வேலை, நான் தான் விஷத்துல கலந்த பாட்டி அப்படின்னு வந்து சொல்கிறா. இப்போ பாட்டிக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சு போக அந்த வில்லியை கண்டபடிக்கு பாட்டி நல்லா திட்டி விடுது. இப்போ வில்லியும் வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. இப்போ ஹீரோ வந்துட்டு பாத்ரூம்குள்ளே இருக்காங்க, ஹீரோயின் அங்கே தான் இருக்காங்க. ஹீரோயின் இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க, நம்ம எல்லா உண்மையும் சொன்னால் என்ன ஆகும், அதாவது அந்த ஆக்சிடென்ட் பண்ண இதுதான். அதனால ஹீரோயினும் யோசிச்சுட்டு இருக்க, ஹீரோவும் அங்கே வந்து ரெண்டு பேரும் இப்போ ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, கிஸ் பண்ணிட்டு. ஹீரோயினும் நீங்கள் குளிச்சுட்டு வாங்க குளிச்சுட்டு வாங்கன்னு துரத்தி விடுறாங்க. ஆனால் ஹீரோ போகிற மாதிரியே தெரில. இப்போ ரெண்டுத்துக்கும் ஒரே ரொமான்ஸாக தான் இருக்குது. அப்படியே வந்துட்டு அடுத்த சீன் காட்டுறாங்க. அதில் ஹீரோயினும் அவங்க ஹீரோட அம்மாவையும் தான் காட்டுறாங்க. அதாவது அவங்க சித்தி அவங்கள காட்டிட்டு இருக்கும்போது அவங்க சித்தி கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் உன்னை அவனை கொல்ல சொல்கிறேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க இவ்வளோ நாளாக அப்படின்னு கேட்க, ஹீரோயின் வந்துட்டு நான் வந்துட்டு அவனை கொல்ல போகிறதா இல்லை, நான் உன் காலை சரி பண்ணிட்டேன், இனிமேல் என்ன, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் தான் அவங்க சித்தி சொல்கிறாங்க, இந்த மாதிரி யாரும் சரி பண்ண முடியாதுன்னு சொன்ன காலை நீனே சரி பண்ணிட்ட, இனிமேல் நீங்கள் வாழவே கூடாது, அப்படி வாழ்றதா இருந்தேன்னா நான் எல்லா உண்மையும் சொல்லிடுவேன், அந்த ஆக்சிடென்ட் விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுவேன், உன்னையும் மாட்டி கொடுத்துருவேன், அப்புறம் இந்த வீட்டை விட்டு உன்னையும் அவங்களே துரத்துருவாங்க, அதனால இப்போவே ஹீரோக்கு விஷம் வச்சு கொல்ற வேலையை பாரு அப்படின்ற மாதிரி வில்லியை அதாவது ஹீரோயினை மிரட்டி விடுறாங்க. இப்போ ஹீரோயினும் ஹீரோவை பார்க்க போகிறாங்க. ஒரு கையில் பால் கிளாஸ்லாம் இருக்குது, அதில் ஏதோ கலந்துருக்காங்க. ஹீரோவும் அதை வாங்கி குடிச்சிடுறாங்க. ஆனால் ஹீரோக்கு ஒன்றும் ஆயிருக்காது, ஏன்னா ஹீரோயின் அதில் எதுவுமே கலந்துருக்க மாட்டாங்க. இப்போ ஹீரோயின் எல்லா உண்மையும் அவங்ககிட்ட சொல்லிடுவாங்க. அடுத்த நாள் அவங்க சித்தியும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்ன எல்லாம் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது ஹீரோயின் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் எதுவும் பண்ண போகிறதா இல்லை, நீங்கள் எந்த உண்மையாலும் சொல்லிக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்ல அவங்க சித்தி வந்து என்ன எல்லாத்தையும் மறந்துட்டியா, நீ தான் அந்த ஆக்சிடெண்ட்டை பண்ண, இப்போ மட்டும் நான் எல்லாத்தையும் சொன்னா ஜெயிலுக்கே போயிடுவேன் அப்படின்னு சொல்ல ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துட்டு இந்த ஆக்சிடென்ட் பண்ணது யாருன்னு தெரியும், அதனால நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி தைரியமாக பேசுகிறாங்க. எல்லாம் கேட்டு அவங்க அம்மா கறிக்கு ஒரே கோவமாக வருது அவங்க அத்தை கறிக்கு. உடனே வந்துட்டு ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இப்போ ஹீரோ ஹீரோயினும் தனியாக பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ சொல்கிறாங்க, இந்த மாதிரி எந்த பிரச்சனைன்னு நீ என்கிட்ட சொல்லு, நீ எதுவும் மறைக்க மட்டும் செய்யாத அப்படின்னு சொல்ல ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. ரெண்டு பேரும் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க பாருங்களேன். இப்போ இந்த பக்கம் பார்த்தா அவங்க அம்மா போய் அவங்க தங்கச்சிட்ட சொல்லிட்டு இருக்கு, இந்த மாதிரி நீ தான் அந்த, அதாவது அவங்க தங்கச்சி தான் எல்லா ஆக்சிடென்ட்டும் பண்ணியிருப்பா, ஆனால் ஹீரோயின் மேலே எல்லா பழியும் விழுந்திருக்கும். அதனால அங்கே போய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஹீரோ மட்டும் எல்லா எவிடன்ஸும் கிடச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, நீ எல்லாம் காலி தான், நீ நானும் எல்லாம் ஜெயிலுக்கு போக வேண்டியதான், அதனால இதுக்கு ஏதாவது வழி பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க எல்லாம். இப்போ இந்த விஷயம் எல்லாம் பாட்டிக்கு தெரிய வர பாட்டி ரொம்ப டென்ஷனாகி ஆ ஊன்னு கத்துது, இந்த மாதிரி ஹீரோவை என்னடா பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, இவெல்லாம் நல்லவளே கிடையாது, இப்படி ஒருத்தியை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க அப்படி இப்படின்னு கத்துது. அந்த நேரம் பார்த்து ஹீரோயினை வந்து பாட்டி கை பிடிக்கிறாங்க. ஆனால் பாட்டி உதறி விட்டுட்டு நீனா ஒரு மனுஷியா அப்படின்னு கேட்டால் அப்படியே மயங்க விழுந்துருது. இப்போ ஹீரோயின் தான் பாட்டிக்கு மறுபடியும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. உடனே அந்த பாட்டியை சொல்லுச்சு, நீ இவ்வளோ நல்லவளாக தான் இருக்க, ரொம்ப கெட்டவளாம் கிடையாது, ஆனால் நான் தான் உன்னை எப்போ பார்த்தாலும் தப்பாக புரிஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுது அந்த கிழவி. இப்போ ஹீரோயினும் அவங்க தங்கச்சியும் காரில் மீட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க தங்கச்சி ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசுகிறா, அக்கா இந்த மாதிரி என் மேலே தான் பழி இருக்குது, இப்போ அது மட்டும் தெரிஞ்சால் ஜெயிலுக்கு போயிடுவான், அப்புறம் என் வாழ்க்கை என்ன ஆகும் அப்படி இப்படின்னு பேசுகிறான். ஆனால் நம்ம ஹீரோயினும் முதல்ல கொஞ்சம் வந்து இறக்கப்படுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இவெல்லாம் நல்லவளே கிடையாது, இவளால் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்றதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு, என்னம்மா நினச்சிட்டு இருக்க உன் மனசில், நீ அக்கா அக்கான்னு இப்படி உருகி உருகி பேசினா நான் நம்பிடுவேன் நினச்சியா, இத்தனை வருஷம் நான் நம்பிட்டேன், இப்போ கூட நீ வந்து ஒன்றும் ஆயிடக்கூடாதுன்னா அந்த ஆக்சிடென்ட் பழியை என் மேலே வச்சிருந்துருக்கேன், ஆனால் நீ அந்த கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாமல் என் வாழ்க்கையை எவ்வளோ நோகடிக்க முடியுமோ அவ்வளோ நோகடிச்சிட்ட, என்னாலலாம் உனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியாது, அதனால நீ வேலையை வேற வேலையை பாரு சரியா, என்னையெல்லாம் எதுவும் கன்வின்ஸ் பண்ணுற வேலையெல்லாம் நீ வச்சுக்காத அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கெத்தாக சொல்ல அந்த பொண்ணுக்கு ஒரே அசிங்கமாக போயிடுது. ச்சே, இவளை நம்ம வந்து ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு நம்ம எதனா பண்ணிடலாம்னு நினச்சோமே, ஆனால் இவ எதுக்குமே அசரவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு அந்த பொண்ணு வந்து காண்டாயிரா, இதுக்கு மேலே நம்ம வேற ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கும் ஹீரோக்கும் வெட்டிங் வேலைலாம் நடந்துட்டு இருக்கா. அதாவது லீகலாக அக்ரிமெண்ட் எல்லாம் முடிஞ்சு லீகலாக கல்யாணம் பண்ணுறதுக்காக எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போதான் ட்ரெஸ் ஷாப்புக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க நம்ம ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும். நம்ம ஹீரோயின் வந்துட்டு அழகு ஃப்ராக்லாம் போட்டு வந்தோன்னே ஹீரோக்கு அப்படியே ஆனந்தத்தில் தாங்க முடியல. இப்போ ஹீரோவும் ஹீரோயினும் கட்டி பிடிச்சி கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
அப்படியே ஹீரோயின் வந்துட்டு போய் கண்ணாடி பார்த்துட்டு இருக்கும்னா ஒரு ஷாக். அங்கே பார்த்தா அவள் தங்கச்சிக்காரி வந்துடுறா. வந்துட்டு இந்த மாதிரி என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க போல, வெட்டிங் ட்ரெஸ்லாம் போட்டுட்டு நானும் உன்னை சந்தோஷமாவே இருக்க விட மாட்டேன் அப்படின்ட்டு வாயில கச்சி வச்சு பொத்தி மயக்க மருந்து போட்டு ஒரு இடத்துல போட்டு கட்டி போட்டுறா. கட்டி போட்டு இந்த மாதிரி மிரட்ட வேற செல்றா. என்ன நீ என்னமோ நினச்சிட்டு இருந்தியா, நான் அப்படியே பம்மிட்டு போயிடுவேன்ட்டு, பாத்தியா எப்படி உன்னை தூக்குனன்ட்டு, இனிமே உனக்குலாம் கல்யாணம் ஆகாது, உன்னை கொலை பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி நக்கலாக பேசிட்டு இருக்கா. இப்போ ஹீரோயின் சொல்றாங்க, என்ன பண்ணாலும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்னை விடு, எனக்கு கல்யாண வேலைலாம் இருக்கு, நான் பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினா அந்த பொண்ணு விடுற மாதிரியே இல்லை, கொல்றதுக்காகலாம் போறான். அப்பதான் கரெக்டாக ஹீரோ வந்துடுறாரு. ஹீரோ வந்துட்டு விடு விடுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த பொண்ணு இல்லை, நான் கொல்ல போறேன், நீ எனக்கு காசெல்லாம் கொடு அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க கத்திய கழுத்துல வச்சுட்டு. நம்ம ஹீரோ சும்மா விடுவாரா? அவரோட அதாவது அவங்களோட அம்மா, சொந்த அம்மா இருக்காங்களே, அதாவது நம்ம ஹீரோயினோட அத்தைக்காரியை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி நீ கொண்டா நானும் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். முதல்ல பயப்படுறான். அதுக்கப்புறம் கத்தியை பக்கத்துல வச்சோன்னே ஹீரோயினுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ச்சே அத்தையும் அப்படின்னு யோசிக்கிறான். ஆனா அந்த வில்லி, அதாவது நம்ம ஹீரோயினோட தங்கச்சி சும்மாவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மிரட்டினோடனே அவ என்ன பண்ணிட்டா, அவங்க அம்மாவை அவளே குத்தி கொன்னுட்டா. நீ என்ன கொல்றது, எங்க அம்மாவே ஒரு வில்லிக்காரின்ட்டு அவளே குத்தி கொன்னுட்டு பைத்தியம் மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஹீரோயினை சும்மா விடுவாளா? ஹீரோயின் கையிலேயே லைட்டா குத்திடுறா. ஹீரோயினுக்கு கையில லைட்டா அடிபட்டுருது. அதனால வீட்டுக்கு வந்து மருந்து போட்டுட்டு இருக்காங்க. அவங்க பாட்டியெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ச்சே இந்த மாதிரி ஆயிடுச்சேம்மா, உனக்கு பரவாயில்ல, ஒன்றும் வலிக்கல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோவும் ஹீரோயினுக்கும் வந்துட்டு கல்யாண வேலைலாம் ஆரம்பிச்சு கல்யாணத்துக்கு கார்லாம் போயிட்டு இருப்பாங்க. கரெக்டாக அப்போன்னு பார்த்தா ஆக்சிடென்ட் நடந்துரும். எல்லாத்தையும் அந்த தங்கச்சிக்கார பொண்ணு தான் பண்ணியிருப்பா. அதுக்கப்புறம் தங்கச்சிக்காரி வில்லின்னு எல்லாம் சேர்ந்து தான் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஹீரோயின் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஹீரோயின் வந்துட்டு முழிச்சிருவாங்க. அவங்களுக்கு லைட்டாக தலையில் அடிபட்டிருக்கும். ஹீரோக்கு வந்து முழிப்பே தட்டிருக்காது. அதனால ஹீரோயினுக்கு வந்து ரொம்ப பயந்துருவாங்க. அங்கே இருக்க எல்லார்ட்டையும் கேட்டு ஹீரோயின் வந்துட்டு ஹீரோ பக்கம் ஓடி போவாங்க. ஆனால் ஹீரோவுக்கு வந்துட்டு எல்லா விஷயம் மறந்துருக்கும். ஆனால் எல்லா விஷயம் கிடையாது, நம்ம ஹீரோயின் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் மறந்துருக்கும். அது பேர் என்ன, செலக்டிவ் அம்னீஷியான்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட ஹீரோயினுக்கு உலகமே அழிஞ்ச மாதிரி தெரியுது. ச்சே இந்த மாதிரி நம்ம இப்போதான் வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்கலாம்னு நினச்சோம், ஆனால் அதுக்குள்ளேயே நம்ம வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய இடியா அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போதான் அவங்க அம்மாக்காரி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவனுக்கு செலக்டிவ் அம்னீஷியா வந்துருச்சு, அதனால இனிமேல் அவனுக்கு ஒன்னெல்லாம் ஞாபகம் இருக்காது அப்படின்ட்டு சொல்லிடுவாங்க. இப்போ நம்ம ஹீரோவால் நடக்கவும் முடியாது, மறுபடியும் வீல் சேருக்கு போயிடுவாங்க. அதனால தான் ஹீரோ வந்துட்டு நம்மளால இந்த பொண்ணு கஷ்டப்பட வேணாம் அப்படின்றதுக்காக மறந்த மாதிரி நடிச்சிருப்பாரு. இதெல்லாம் அவங்க அம்மாக்காரி ஒன்று ரெண்டா சொன்ன ஹீரோயினுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. அப்போதான் அசிஸ்டன்ட் வந்து சொல்றாங்க அவங்க அம்மா கிட்ட, இந்த மாதிரி உங்களுக்கு இன்வெஸ்டிகேஷன்லாம் இருக்கு நீங்க பண்ண வேலைக்கு, அதனால இப்போவே உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷனை கூட்டு போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ அவங்க அம்மா வந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ ஹீரோவோட பாட்டி கேட்குறாங்க, ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ற, அந்த பொண்ணை ரொம்ப கஷ்டப்படுத்துறீ அப்படின்னு கேட்க ஹீரோ இப்போதான் சொல்றாங்க, இந்த மாதிரி நான் நடிக்க தான் செஞ்சேன், அவ இல்லாம என்னால் இருக்க முடியாதான், ஆனால் என்ன பண்றது, என்னால் அவ கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருப்பா. இந்த பாட்டிக்கும் வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனால் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம ஹீரோயின் கேட்டுட்டு தான் இருந்திருப்பாங்க. இப்போ ஹீரோட்ட வந்துட்டு எனக்காக தான் இதெல்லாம் பண்ணீங்களா, ஆனால் நான் உங்களை காதல் பண்ணது வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வீல் சேரில் இருக்கும் தானே, அப்போ இருந்தும் நான் எப்படி உங்களை விட்டுட்டு போவேன்னு நினச்சிங்க, நான் எப்பவுமே உங்கள் கூட தான் இருப்பேன், I love you அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கட்டி கட்டி பிடிச்சி அப்படியே அன்பு பாசனம் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூவி முடிஞ்சிருச்சு. இந்த மூவி ஒரு சின்ன மூவி தான், ஆனால் செம ட்விஸ்டோட எமோஷன்ஸோட லவ்வோட முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மூவி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம channel like, share and subscribe பண்ணிக்கோங்க. அப்புறம் புதுசாக வந்து ஹைப்போ பண்ணிடுங்க. அப்புறம் உங்களுக்கு வேறு என்னென்ன மூவிஸ்லாம் வேணும் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய், thanks for வாட்சிங்.